இந்த வீடியோவில் ஒரு குறும்படம் பார்க்க போகிறோம். Muthukumaran வந்து எந்த அளவுக்கு ஒரு பித்தலாட்டக்காரன், அவன் வந்து ஒரு சீட்டர் அப்படிங்கிறது அப்பட்டமாக அந்த குறும்படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதாவது இப்போ வந்து ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கில் Muthukumaran வந்து ஒரு திருட்டு வேலை வந்து பார்த்துருக்காரு, ஒரு சீட்டிங் வேலை வந்து செஞ்சுருக்காரு. அதுக்குண்டான ஒரு குறும்படமே வந்துருச்சு மக்களே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ பாருங்கள். ராணவ் என்ன பண்ணுறான் அப்படின்னா அப்படியே அந்த சுற்றிக்கிட்டே வரணும்ல அந்த இதில் அந்த டாஸ்க்கில் வந்து இப்படியே சுற்றிக்கிட்டே போகணும். இது என்னென்னா அப்படியே இந்த லெவல்லே தான் கொண்டு போகணும். ஆனால் அந்த ரணவ் என்ன பண்ணுறான் அப்படின்னா மேலே வரையும் தூக்கி இப்படி சுற்றி கொண்டு போகிறான். அப்போதைக்கு மஞ்சூரி கேட்குறாங்க ஒரு கேள்வி, இங்கே பாருங்கள் அவன் வந்து மேலே வரையும் கொண்டு போகிறான், அதை வந்து அப்போ நாங்களும் மேலே இப்படி தூக்கலாமா அப்படின்னு சொல்லி மஞ்சூரி கேட்குறாங்க. அதுக்கு இந்த Muthukumaran என்ன பண்ணுறான் அப்படின்னா, இல்லை இல்லை மேலையெல்லாம் வந்து கொண்டு போகவே இல்லை, நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறான். அப்படியே தொடர்ந்து டோட்டலாக வந்து பித்தலாட்டம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றிக்கிட்டு அப்படியே மேலே வரையும் கொண்டு போயிட்டான். அந்த இப்போ கிளாஸ் பாருங்கள் மேலே இருக்குது. அதை பார்த்துட்டு தான் மஞ்சூரி கேட்குறாங்க, அவன் மேலே வரையும் கொண்டு போகிறானே அதே மாதிரி நாங்கள் கொண்டு போனோம் அப்படிங்கும்போது இல்லை இல்லை அவன் வந்து கொண்டு போகவே இல்லை மேலே அப்படின்னு சொல்லி இந்த Muthukumaran வந்து சொல்கிறான். இவன் தான் நடுவர், அந்த கேமுக்கு நடுவராக இருந்து பித்தலாட்டம் பண்ணியிருக்கான். அந்த பக்கம் அதே மாதிரி தர்சிகா வந்து மேலே கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி தர்சிகா கையை மேலே தூக்குறீங்க அப்படின்னு சொல்லி உடனே அந்த பாயிண்டை வந்து இது பண்ணிட்டான். 4 பாயிண்ட் அவங்க போட்டாங்க, இவங்க வந்து 5 பாயிண்ட் போட்டாங்களே, அதில் ஒரு பாயிண்டை வந்து கட் பண்ண வச்சிட்டான். ஆனால் இவன் இவ்வளோ தூரம் மேலே வந்து ரணாவை வந்து தூக்கிட்டு இருக்கான். அப்பையும் வந்து கேட்குறாங்க மஞ்சூரி, ஏண்டா அவன் மேலே தூக்குறான்டா மேலே தூக்குறான்டா அப்படின்னா நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ வந்து என்ன தெரியுது அப்படின்னா ஒட்டுமொத்தம் Muthukumaran வந்து ஒரு பித்தலாட்ட பையன், ஒரு ஃப்ராடுக்காரன். அவன் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கான். அவன் டீம் ஜெயிக்கிறதுக்காக, ஆண்கள் அணி ஜெயிக்கிறதுக்காக அப்படியே கிளியராக தெரியுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான ஒரு சீட்டிங் பண்ணியிருக்கான். சீட்டிங் பண்ணி தான் அவங்க வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஏன்டா இப்படிலாம் கேவலமாக ஜெயிக்கணுமா? பேசும்போது நான் பெரிய உத்தமன், நான் பெரிய கண்ணியவான், நான் வந்து அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி சும்மா வாயில தான் பேசுகிறான் Muthukumaran அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். நெட்டில் எல்லாம் போட்டு குட்டரில் எல்லாம் போட்டு கிளீன் கிளிக்கிறாங்க. டே முத்துக்குமரா என்ன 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 எப்படி சீப்பராக இருந்துக்கிட்டு நீ எல்லாம் வந்து ஒரு டைட்டில் உன்ன ரேஞ்சுக்கு பேசுகிறாங்க, நீ எல்லாம் ஒரு சீப்பரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்கா மக்களை. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.